குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தர்மபுரியில் நால்ரோடு அருகே TASMAC கடை உள்ளது. ராஜபேட்டையைச் சேர்ந்த சூர்யா என்பவர் மது வாங்க வந்தார். ஏற்கனவே போதையில் இருந்த அவர் தள்ளாடியபடி நின்றார். உயிருடன் நெளியும் பாம்பு அவரது கழுத்தில் இருந்தது. துண்டு எடுத்து தோளில் போடுவது போல லாவகமாக மடித்து போட்டார். இதனை கண்ட சக மதுப்பிரியர்கள் அங்கிருந்து தெறித்து ஓடினர். பின்னர் சிங்கிளாக சென்று மது வாங்கினார் சூர்யா. கையில் ஊற்றி கொஞ்சம் பாம்புக்கும் கொடுத்தார். போதையில் நடு ரோட்டிற்கு சென்று அலப்பறை செய்தார். பாம்பை கண்டதும் பொதுமக்கள் பயந்து ஓடினர். தகவல் அறிந்து வந்த போலீசார் சூர்யாவை தடுத்தனர். பிரச்சனை செய்யாமல் வீட்டுக்கு போக சொல்லி எச்சரித்தனர். அதன் பிறகு கொஞ்சம் அடங்கி அவர் கிளம்பி சென்றார். அங்கிருந்தவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.